அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். வெகு நாட்களுக்கு பிறகாக மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களை ஆற்றுப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய வரிசையில் வெகு நாட்களாக நான் படித்து வைத்திருக்கிற புத்தகங்களை இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையில சில புத்தகங்களோடு வந்திருக்கேன். அதுல முதலாவது புத்தகமாக மையல் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகம் மனுஷ்யபுத்திரனோட கவிதை தொகுப்புகளை பரிசல் கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் வந்து தேர்வு பண்ணி தன் கையாலே கைப்பட இப்படி எழுதி வந்து பதிவிட்டிருக்காங்க. ஒரு நூத்தி ஐம்பத்தி மூன்று கவிதைகள் இதுல இருக்கு. இந்த கவிதைகளை பற்றி பின்னாடி ஒரு குறிப்பு போட்டிருக்காங்க. அந்த குறிப்பை நான் இதே சொல்லாடலை சொல்லணுங்கிறதுக்காக உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். இக்கவிதை தொகுப்பு ஒரு அந்தரங்க கடிதம் போல உணர்வுகளின் ஆழங்களை தீண்டும் சொற்களால் மலர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்வின் இடையறாத வசீகரங்களின் மேல் வாழ்வின் இடையறாத வசீகரங்களின் மேல் மையல் கொண்ட எவரும் எவருக்கும் பரிசளிக்க தகுந்த தொகுப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கு. இதுவரைக்கும் கவிஞர் மனுஷ்யபுத்திரன் எழுதிய பல்வேறு புத்தகங்கள், பல்வேறு கவிதைகள், ஆயிரக்கணக்கான கவிதைகள்ல இருந்து ஒரு நூத்தி ஐம்பத்தி மூன்று கவிதைகளை தேர்வு பண்ணி இதுல கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு கவிதைகளும் அவ்வளவு சிறந்த கவிதைகளாக இருக்கு. இதுல விடுபட்ட நிறைய கவிதைகளும் நல்ல கவிதைகள் இருக்கு. அப்படி கவிதைகள்ல நான் சில கவிதைகள் மட்டும் உங்கள்கிட்ட நான் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். முதல் கவிதையாக மிஸ் you அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இருக்கும் ஒரு கவிதையை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். இந்த மிஸ் you கவிதையை பற்றி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கவிதை தொகுப்பு வந்து இந்த முறையும் இவ்வளவுதான் சொல்ல முடிந்தது, மிஸ் you அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறது. அப்படின்னா எவ்வளவோ வந்துட்டு சொல்ல இருக்கு, ஆனா என்னால் இவ்வளவுதான் இந்த தடவையும் சொல்ல முடிஞ்சுச்சு. மிஸ் you அப்படின்னு அனுப்பக்கூடிய எவ்வளோ காதலன் காதலி அனுப்பிய ஒரு கவிதை. அந்த கவிதையை தலைப்பாக வச்சு எழுதின கவிதையில ஒரு கவிதை. அதுல தேவைப்படும் பொழுதில் அப்படிங்கிற ஒரு கவிதையை சொல்றேன். தேவைப்படும் பொழுதில் நாம் இருவரும் ஒருவருக்கொருவர் ஒரே நேரத்தில் எப்போது தேவைப்படுவோம்? நீ எனக்கு தேவைப்படுகையில் அப்போதுதான் நீ படுக்கை விரிப்பை மாற்றுவது போல உன் உலகத்தை வேறொன்றாக மாற்றிக் கொண்டிருக்கிறாய். நான் உனக்கு தேவைப்படுகையில் அப்போதுதான் நான் எனது புதிய ப்ராஜெக்ட் ஒன்றின் முதல் நாளுக்குள் நுழைகிறேன். நாம் ஒருவருக்கொருவர் தேவைப்படாமல் இல்லை. நீ உன் சிறகுகளை விரித்து ஆகாயம் நோக்கி பறக்கும்போது அப்போதுதான் நான் ஒரு மரக்கிளை நோக்கி மெல்ல இறங்கி வருகிறேன். மனுஷ்யபுத்திரன், மிஸ் you. இந்த கவிதை ரொம்ப அழகான ஒரு காட்சியையும் அழகான ஒரு புரிதலையும் ஏற்படுத்துகிறது.
நீ எனக்கு தேவைப்படும் போது நீ ஏதோ பண்ணிட்டு இருக்க, நான் உனக்கு தேவைப்படும் போது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். அதனால நமக்கு இந்த மாதிரியான நீ வானத்தை நோக்கி பறந்து கொண்டிருக்கிறாய், நான் மேலிருந்து கிறங்கி வந்து என்று நான் மேலிருந்து கீழிறங்கி வந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சொல்லாடல்ல பயன்படுத்தப்பட்டு பல்வேறு உளவியல் சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கவிதையாக இருக்கு. அடுத்தபடியாக இந்த மையல் அப்படிங்கிற மனுஷ்யபுத்திரனின் கவிதை தொகுப்புல குற்ற அறிக்கை அப்படிங்கிற கவிதை பார்ப்போம். நான் குதிப்பதற்கு மலைமுகட்டின் விளிம்பு வரை வந்து விட்டேன். நான் தொங்குவதற்கான தூக்கு கயிற்றின் கடைசி முடிச்சையும் போட்டு விட்டேன். நான் குடிக்க இருந்த நஞ்சின் முதல் சொட்டு என் நாக்கில் பட்டுவிட்டது. கொஞ்சம் பொறு, உன்னை பற்றி நீ கேட்க வேண்டிய புகார்கள் இன்னும் இருக்கின்றன. கொஞ்சம் பொறு, உன்னை பற்றி நீ கேட்க வேண்டிய புகார்கள் இன்னும் சில இருக்கின்றன என்றார்கள். கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கவிதை. இந்த கவிதை வந்து புலரியின் முத்தங்கள் அப்படிங்கிற கவிதை தொகுப்புல கவிஞர் மனுஷ்யபுத்திரன் எழுதினது. இந்த கவிதை என்ன மாதிரியான சிந்தனையை நமக்கு கொடுக்குது அப்படின்னா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, உன்னை பற்றியான குற்றங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும் உலகம் அப்படிங்கிற ஒரு கருத்தியலும், நீ மரணத்தின் விளிம்பு வரை சென்று விட்டாலும் அங்கிருந்தும் குற்றப்பத்திரிகை வாசித்துக் கொண்டே இருக்கப்படும் என்பதையும் இந்த கவிதை சொல்கிறது. இது போன்ற நல்ல கவிதைகளை வாசித்து உங்களிடம் தொடர்ந்து இதை அறிமுகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்ற பேராவலில் தொடர்ந்து அடுத்து ஒரு பத்து புத்தகங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த புத்தகத்தின் தலைப்பு, அந்த புத்தகத்தின் சாராம்சம், அந்த புத்தகத்தின் எழுத்தாளர், அதன் விலை, அதன் பதிப்பகம் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல சொல்லியிருந்தீங்க. இந்த தகவல்களோட ஒரு பத்து புத்தகங்களை அடுத்த காணொலியில் ஆற்றுப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.